Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாலாடையிலேருந்து நெய் எப்படி எடுக்க போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 15 டேஸ் எடுத்து வச்சிருந்த பாலாடை தான் நான் பண்ண போகிறேன். பாலாடை எடுத்துக்கோங்க. ஐஸ் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா ஆடிங்க. நல்லா அரைச்சி 5 மினிட்ஸுக்கு ஒரு டைம் விட்டு விட்டு அரைங்க. அப்போ தான் வெண்ணெய் மேலே திரண்டு வரும். இந்த மாதிரி திரண்டு வந்துடும். இந்த மாதிரி திரண்டு வந்ததுக்கப்புறம் நல்லா உருண்டை பிடிச்சி ஐஸ் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. 2-3 டைம் வாஷ் பண்ணுங்கள். 2-3 டைம் வாஷ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அழுக்கு அதில் கசடுலாம் இருக்கும், அந்த மாதிரி அதெல்லாம் போயிடும்.
அப்படி பண்ண
நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடாயில் போடுங்க. கடாயில் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க.
அப்படியே பண்ணா.
தண்ணி கொஞ்சமாக ஏதாவது இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நல்லா உருக விடுங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
கையில் விட்றேன், எடுக்கிறேன்.
பாருங்கள், நல்லா உருக ஆரம்பிக்குது. நல்லா உருக ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய நுரை வரும். நுரை நல்லா
பொங்கும் அது.
நுரையெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வரும், திரண்டு வரும், எண்ணெய்
கொட்டிட்டியா கீழே?
ம்.
எங்கே வைக்கிறது?
மாதிரி வரும்.
எண்ணெய் எல்லாம் விழுவுமே அடுப்பு மேலே.
நல்லா கிண்டி விடுங்க.
உதறாத. போக மாட்டேன்.
திரண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் மாதிரி ஆகும்.
இல்லை, அடியில் தீ இது மாவு மாவாக இருந்துச்சுல்ல, அது நிறையா மாவு வந்துச்சு. எவ்வளோ
முருங்கைத்தழை இருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் முருங்கைத்தழை இருந்ததுன்னா போட்டுக்கோங்க.
யானை போட போய் ஐயோ.
ரொம்ப வாசனையாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
யார்கிட்ட சொல்றது?
அவ்வளோதாங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் வடிகட்டி எடுத்துருங்க. வடிகட்டி தனியாக வச்சுருங்க.
ம்.
அதில் மாவு மாவாக வரும், அது வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். என்னோடய பேபிஸ்க்கு நான் கொடுப்பேன். பாருங்கள், அழகாக தயிர் வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.